வணக்கம். செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. செவ்வாய் புதன் 2 நாளும், அதாவது செப்டம்பர் 9, 10 2 நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. மாறுகிற ராசிகளுக்கு இப்போ சொல்லிடுறோம். புதனுடைய நிலையை அனுசரித்து மகாலய பட்சம் ஆரம்பிச்சிருக்கு, அதை அனுசரித்து தான் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. மேஷராசிக்கார நேயர்களை, செவ்வாய் புதன் 2 நாளுமே நல்லா இருக்குது, பிரமாதம், கலக்கிறீங்க, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான தைரியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 7, 6 தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள் செவ்வாய். 2, 1 வடக்கு கிழக்கு, பச்சை மஞ்சள் புதன். 2 நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும். வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும். ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும். அசைவ உணவை தவிர்க்கணும். சில மந்திரங்கள் மனசில் ஓடணும். ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி, இந்த மந்திரங்கள் ஓடணும். காலம் நம் கையில் அப்படின்னு AM Rajagopalan அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். 2 நாளும் இன்னும் உயர்வு வரும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, வீண் பதட்டம், அலட்டல், கர்வம் எல்லாம் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் கவனம். 3 நட்சத்திரக்காரர்களும் நிதானம், பொறுமை, பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 2 தெற்கு சிவப்பு செவ்வாய், 7 தெற்கு பச்சை புதன். 2 நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். பித்ருக்களே போற்றி, சூரியனே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி. இந்த மந்திரம் 2 நாளும் ஓடணும். ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும். வீட்டில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தீபம் போடணும். ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும். உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும். இந்த 2 நாளும் அசைவ உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். உங்கள் பிறவி பலம், நிதானம், எல்லாரையும் மதித்து பேசுகிற குணம் வெற்றியை தரும், உயர்வை தரும், சந்தோஷம் தரும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். செவ்வாய் புதன் 2 நாட்களும். அனுகூலமான எண் 3, 6 தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள் செவ்வாய். 2, 1 வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு புதன்.
ரெண்டு நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும். வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும். ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும். அசைவ உணவை தவிர்க்கணும். சில மந்திரங்கள் மனசில் ஓடணும். ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி, இந்த மந்திரங்கள் ஓடணும். காலம் நம் கையில் அப்படின்னு ஏஎம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். ரெண்டு நாளும் இன்னும் உயர்வு வரும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே கலகுறீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், யார்கிட்டையும் காரியத்தை பேச்சால் சாதிக்கிற ஆற்றல் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள் செவ்வாய். 2 1 வடக்கு கிழக்கு, பச்சை வெள்ளை புதன். ரெண்டு நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும். வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும். ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும். அசைவ உணவை தவிர்க்கணும். சில மந்திரங்கள் மனசில் ஓடணும். ஓம் பித்ருக்களே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி, இந்த மந்திரங்கள் ஓடணும். காலம் நம் கையில் அப்படின்னு ஏஎம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும். ரெண்டு நாளும் இன்னும் உயர்வு வரும், உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சந்திராசிரமம். அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும். மனசு புத்தி ரெண்டு நாளும் ஒழுங்காக வேலை செய்யாது. 3 நட்சத்திரத்துக்கும் இல்லை சார், பூரத்துக்கு ஒரு நாள், மகத்துக்கு ஒரு நாள், உத்தரம் ஒன்றுக்கு ஒரு நாள், நாங்கள் அப்படி ஒத்துக்கலை. செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். வியாழக்கிழமை தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் செவ்வாய் புதன் ரெண்டு நாளும் அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. வழிபாடு முக்கியம், ஜாக்கிரதை. ரெண்டு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். பித்ருக்களே போற்றி, சூரியனே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, இந்த மந்திரம் ரெண்டு நாளும் ஓடணும். ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும். வீட்டில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தீபம் போடணும். ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும். உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும். இந்த ரெண்டு நாளும் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர்.
செவ்வாய்க்கிழமை சூப்பர், புதன்கிழமையும் சூப்பர். ஆனால் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறோம், புதன்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. 6 மணிக்கு அப்புறம் சந்திராசிரமத்தோட பாதிப்பு வந்துடும். அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம். புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் நன்றாக இல்லை. மனசு புத்தி 3 நட்சத்திரத்திற்கும் ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக 3 நட்சத்திரத்துக்கும் சூப்பர். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. புதன்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சூப்பரோ சூப்பர். 3 நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் 2 3 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்திற்கும். உத்தரம் சித்திரை அஸ்தம். 2 நாளும் சூரியனுக்கும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு. கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு, வீட்டிலையும் போடுங்க. உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி 2 நாளும் நினையுங்க. அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. சாந்தமாக இருங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். கோயிலில் வீட்டில். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி. செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். துலா ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். செவ்வாய் புதன் 2 நாளும் கலக்கிறீங்க. வெற்றி, உயர்வு, எதிரிகளும் உதவி செய்வார்கள். ஏன்னா எதிரிகளுக்கு நீங்கள் உதவி செய்கிற ஆள். பிரமாதம் கலக்கிறீங்க. நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். 2 1 தெற்கு கிழக்கு வெள்ளை பச்சை புதன். பிரமாதம் 2 நாளும். 2 நாளும் சூரியனுக்கும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு. கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு, வீட்டிலையும் போடுங்க. உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி 2 நாளும் நினையுங்க. அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. சாந்தமாக இருங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். கோயிலில் வீட்டில். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி. செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். விருச்சிக ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக 2 நாளும் இல்லை. வீண் பதட்டம், அவசரம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். 3 நட்சத்திரத்துக்கும் வழிபாடு முக்கியம், பணிவு முக்கியம், நிதானம் முக்கியம். சுறுசுறுப்பாக செய்கிறங்கிற பேரில் அவசரப்பட்டு தோற்று போக 2 நாளும் காத்திருக்குது. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை செவ்வாய், 7 தெற்கு பச்சை புதன். 2 நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். பித்ருக்களே போற்றி, சூரியனே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி. இந்த மந்திரம் 2 நாளும் ஓடணும். ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும். வீட்டில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தீபம் போடணும். ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும். உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும். இந்த 2 நாளும் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை செவ்வாய் புதன் 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், புத்தி ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இருக்குது. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். 2 நாளும் சிறப்பாக இல்லை. அனுகூலமான எண் 2 தெற்கு சிவப்பு செவ்வாய், 7 தெற்கு பச்சை புதன். 2 நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். பித்ருக்களே போற்றி, சூரியனே போற்றி, யமதர்மனே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி. இந்த மந்திரம் 2 நாளும் ஓடணும். ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும். வீட்டில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தீபம் போடணும். ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும். உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும். இந்த 2 நாளும் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க. உங்கள் பிறை பலமான தைரியம், விடாமுயற்சி, பிடிவாதம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடி தந்தே தீரும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை செவ்வாய், 2 1 வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் புதன். 2 நாளும் சூரியனுக்கும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு. கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு, வீட்டிலையும் போடுங்க. உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி 2 நாளும் நினையுங்க. அசை உணவை தவிர்க்கிறது நல்லது. சாந்தமாக இருங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். கோயிலில் வீட்டில். ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி. செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். கும்பராசிக்கார நேயர்களை சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். ஆனால் உங்கள் மேலே வைத்தறிச்சல் இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? ராத்திரி வீட்டில் தீபம் போடுங்க. கொஞ்ச நேரம் எரியட்டும், ஒரு அரை மணி நேரம். உங்கள் முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். அம்மா வழி அப்பா வழி. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி, சதுரனே போற்றி, சக்கரமே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். முன்னோர்களை நினச்சிக்குங்க. அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா மகாலய பட்சங்கிறதுனால. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை.
மீனராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம் அதிகமாக இருக்குது. வழிபாடு முக்கியம். என்ன பண்ணுறது? என்ன, சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மகாலய பட்சங்கிறதுனால அசைவ உணவு வேண்டாம். ராத்திரி முன்னோர்களை நினச்சி வீட்டில் ஒரு தீபம் போடுங்க. பித்ருக்களை நினச்சி, உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்கள். ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. நேயர்களை செவ்வாய் புதன் 2 நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கின்றன. சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.